சிவாய நாராயணா, நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். உங்களுடைய ஆராய்ச்சி ஜோதிடர் கோமதிநாயகத்தின் AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான மற்றற்ற தருணமாக இருக்கிறது. சனி வக்கர பெயர்ச்சி. சனி பகவான் இந்த ஜூன் 30ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 14ஆம் தேதி வரைக்கும் சுமார் 4.5 மாத காலமாக சனி பகவான் கும்பராசியில் வக்கரகதியில் பயணமாகிறார். இப்போ கும்பராசியில் இருக்கிறார். அப்போ வக்கரனா பின்னோக்கி நகர்வார் எல்லாம் கிடையாது. பின்னோக்கி நகர மாதிரி ஒரு மாயை தோட்டம்தான். வக்கரங்கிறது சற்று இயல்புக்கு தன்மையாக மாறி அது சுய இயல்பை இழந்து தன் இயக்கத்தினுடைய கொடுமையை குறைத்து கொண்டு அமைதியாக இருப்பது தான் வக்கரம். அப்புறம் வக்கரம் அடையும் போது மிதுன ராசிக்கு என்ன பலங்கள் இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ காணொலியில் பார்க்கலாம். மிதுனங்கிறதே புதன் வீடு. பொதுவாக மிதுனம் கன்னி ராசிக்கு சனி பகவான் யோகத்தை செய்யக்கூடியவர். அவர் யோகாதிபதி தான், நல்லதுதான் செய்வார். அவர் எங்கிருந்தாலும் நல்லதுதான் செய்வார். ஆனால் மிதுனத்துக்கு பொறுத்த வரைக்கும் 8க்கு 9 கூடையவர். மிதுன ராசிக்கு 8ங்கிறது அட்டமா, ஆயுள் ஸ்தானத்தை குறிக்கக்கூடியவர். 8ஆம் இடத்துல பலம் பெற்றால் நிறைய வம்புகள் வழக்குகள் வரும், அதுதான் உண்மை. அவர் 9ஆம் இடத்தில் இப்போ ஆட்சி பலமாக இருக்கிறார், பாக்கியத்தில் இருக்கிறார். அப்போ 8 கூடையவர் 9ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று பலம் பெற்று இப்போ வக்கரகதியில் இருக்கிறனால ஒரு யோகாதிபதி உங்களுக்கு 8 கூடையவர். அப்போ 8ஆம் இடத்துடைய பலனை உங்களுக்கு என்ன செய்வார்னா வக்கரம்னாலே உங்களுக்கு அந்த கெடு பலங்கள் குறைத்து நடக்கும். ஏன்னா பாக்கியத்தில் வேற இருக்கிறார். அப்போ 8ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறது தாய் தந்தையருக்கு இப்போ கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ணிட்டு இருப்பீங்க, அதெல்லாம் இப்போ குறைச்சி நடக்கலாம். உங்களுடைய வயது முதிர்ந்த தாய் தந்தையாருக்கு மருத்துவ செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் அது எல்லாமே இப்போ இந்த வக்கர காலத்தில் உங்களுக்கு செலவுகள்லாம் கட்டுக்குள் இருந்து ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. அப்போ 8ஆம் இடத்து அதிபதி வக்கரம் பெற்று செயல் இயல்புக்கு தன்மையாக செயலை குறைத்து கொண்டிருக்கிறனால மிதுன ராசி அன்பர்களே, வழக்கு வம்பு பிரச்சனைகள், இடம் பிரச்சனைகள், பூமி பிரச்சனை, சொத்து பிரச்சனை, பங்காளி பிரச்சனை, கடன் கொடுக்க வாங்கல பிரச்சனைகள் எல்லாமே சற்று உங்களுக்கு ஆறுதலான விஷயங்களாக இருக்கும். இந்த இடம் பிரச்சனை இருந்தது, வழக்கு இருந்தது, போலீஸ் ஸ்டேஷன் பண்ணினா அதெல்லாம் சற்று உங்களுக்கு பெரிய லெவலில் தொல்லைகள் தராது. அது கிடப்பில் போட்ட கல் மாதிரி இருக்கும். இந்த வக்கரகாலத்தில் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம்.
மிதுன ராசி என்பவர்களே, கடன் கொடுத்தவர்கள் உங்களுக்கு 8ஆம் இடம் வலுத்திருந்ததுன்னா கடன் கொடுத்தவங்க பிரச்சனை பண்ணுவாங்க. ஏதாவது பெரிய லெவலில் உங்களை வழக்கு போட்டு இழுப்பாங்க. அதெல்லாம் இப்போ சற்று அந்த வழக்குகள் இருந்தாலும் அதனுடைய காலதாமதமாகும், அதனுடைய வீரியம் உங்களுக்கு கம்மியாக இருக்கும். அப்போ இப்போ நிம்மதியாக இருக்கலாம். கடன் கொடுத்தவங்க கொஞ்சம் அமைதியாக இருப்பாங்க. பெரிய பங்காளி பிரச்சனைகள் எல்லாமே இடம், தொழில் சம்பந்தப்பட்ட எதிரிகளுடைய பிரச்சனை கொட்டங்கள் அடங்கும். அவர்கள் அமைதியாக இருப்பாங்க. அது நமக்கு ஒரு மன நிம்மதியை தரும். இந்த வக்கரகாலங்களுக்கு அப்படித்தான் உங்களுக்கு இந்த பலங்கள் நடக்கும். 9 கூடையவர் 9ல் இருக்கிறார். 9ல் இருந்தாலும் பாக்கியத்தினால் ஆட்சி பற்றி யோகக்கார் தான். அப்போ யோகக்கார் 9ல் இருந்தாலும் தாய் தந்தைக்கு உடம்பு சரியில்லாமல் மருத்துவ செலவுகளை போன்ற வருஷமாக அவங்களுக்கு மிகுதியாக தந்து கொண்டிருப்பார். அந்த மருத்துவ செலவுகள் எல்லாமே கட்டுக்குள் இருந்து வயது முதிர்ந்தோர் குடும்பத்தினுடைய அவருடைய உடம்பு நிலை சரியாக நல்ல நிம்மதியாக இருக்கும். அப்போ அந்த வக்கர காலத்தில் உங்களுக்கு செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். தொழிலில் மாற்றங்கள், ஏற்றங்கள், இறக்கங்கள்லாம் சனி பகவானை வைத்து சொல்ல முடியாது. தொழில்காரன் இல்லை உங்களுக்கு, அவர் 8க்கும் 9 கூடையவர். தொழில்காரனை பொறுத்தவரை குரு பகவான் தான் இருக்கிறார். குரு மீன ராசிக்கு அதிபதி. உங்களுக்கு தொழில், ஜீவனம், தொழில், வேலைவாய்ப்பு, வருவாயெல்லாம் தரணும்னா குரு தான் தரணும். அந்த குரு பகவான் 12ஆம் இடத்தில் மறைந்திருக்கிறார் குரு பெயர்ச்சியாகி. அப்போ 12ஆம் இடத்துல மறைந்திருக்கனால விரயங்களாகவும் தொழில் மூலம் விரயங்களாகவும் இல்லை தொழிலில் மந்த நிலை இருக்கும். குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த விஷயங்கள்லாம் நடந்து கொண்டு இருக்கிறோம். அப்போ தொழிலில் முன்னேற்றம் இருக்கும், தொழில் லாபம் இருக்கும், புதிய வேலைவாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னா அது எல்லாமே குருவை வைத்து தான் சொல்ல முடியும். குரு இப்போ குரு பகவான் 12ஆம் இடத்தில் ராசிக்கு 12ஆம் இடம் ரிஷபமனையில் இருக்கிறனால விரயத்தை கொடுத்து கொண்டு இருப்பார். எல்லாமே சுப விரயமாக நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அது எதிர்காலத்தில் நல்லா இருக்கும். மற்றபடி இந்த வக்கர காலத்தில் உங்களுக்கு பெரிய லெவலில் தொல்லையோ உங்களுக்கு பண விரயத்தையோ பிரச்சனைகளோ கொடுக்க இந்த சனி பகவான் கண்டிப்பாக இருக்க மாட்டார். பிரச்சனையிலிருந்து சற்று நிம்மதி, வழக்கிலிருந்து சற்று நிம்மதி, மருத்துவ செலவிலிருந்து சற்று நிம்மதி, இப்படி உங்களுக்கு இந்த இடைப்பட்ட காலங்களில் ஏற்படும் பெரிய பிரச்சனைகளை சற்று நிம்மதியாக இருந்து கொஞ்சம் கூடுதலான மன அமைதி கிடைக்கும். எதிரிகள் தொல்லை குறையும். இதெல்லாம் உங்களுக்கு வக்கர காலத்தில் நடக்கும். இந்த பலன்கள் முழுமையாக உங்களுக்கு சனி பகவான் இந்த 4.5 மாசத்தில் கொடுப்பார். வக்கரகதியில் இருந்த சனி பகவான் கும்பராசியிலிருந்து மூன்றாம் பார்வையாக மேச ராசியை பார்க்கிறார். அது 11ஆம் இடம். அப்போ லாபஸ்தானத்தை பார்க்கிறார். சனி பார்த்தால் பார்க்கும் இடத்தை கெடுக்கத்தான் செய்வார். என்னதான் யோகாதிபதி உங்களுக்கு இருந்தாலும் அவருடைய பார்வை பலன் பெரிய லெவலில் பலனை தராது. அந்த வகையில் பார்க்கும்போது 11ஆம் இடத்தை பார்க்கறனால லாபங்கள் இப்போதைக்கு சரியும்.
எதிர்பார்க்காத தனலாபங்கள் தொழில் மூலம், வியாபார உத்தியோகம் மூலம் கிடைக்கிறதுக்கான தடையை உண்டு பண்ணுவார் சனி பகவான். சனி பகவான் தாம் ஏழாம் பார்வையாக சிம்ம மனையை பார்க்கிறார். ராசிக்கு அது 3ஆம் இடம். அப்போ முயற்சிகள் நிறைய முயற்சி எடுக்கும் சார், எனக்கு வெற்றியே கிடைக்க மாட்டேங்குதுன்னா சனியுடைய பார்வை இருக்கிறது, வக்கர பார்வை வர இருக்கிறது. அப்போ 3ஆம் இடத்தில் இளைய சகோதரர்கள், இளைய சகோதரிகள் முயற்சிகளுக்கெல்லாமே முற்றுக்கட்டை போடுவார். ரொம்ப வேகமாக முயற்சி எடுத்தால் மட்டும்தான், கூடுதலான அலைச்சி திரிஞ்சு முயற்சி எடுத்தால் மட்டும்தான் வெற்றி கிடைக்கும். ஒரே நேரத்தில் எல்லா விஷயங்களும் நடக்காது. ஒரு காரியம் நடக்க வேண்டுமானால், ஒரு நிகழ்ச்சி, சுப நிகழ்ச்சிகள் நம்ம வீட்டில் நடக்கிறோன்னா அதுக்கான முயற்சிகள் அதிகமாக எடுத்தால் மட்டும்தான் அந்த வெற்றி கிடைக்கும். சிம்ம ராசியை பார்க்கறனால சூரியன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு ஆறுதலான விஷயங்கள் தான் நடக்கும். அரசாங்க உத்தியோகம் கிடைக்கணும்னு போராடி கொண்டிருக்கிற மிதுன ராசி என்பவர்களுக்கு சனியுடைய பார்வை சூரியன் மேல் படுகிறத சிம்ம வீட்டில் படுறதுனால உங்களுக்கு அந்த முயற்சிகளை அதிகமான முயற்சி எடுத்தால் தான் வெற்றி கிடைக்கும். கூடுதலான உழைப்பு எடுக்க வேண்டும், நல்லா படிக்க வேண்டும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற வேண்டுமானால் கடுமையாக உழைத்து அப்படின்னா தான் உங்களுக்கு வெற்றியை கொஞ்சமாவது உங்களுக்கு அந்த வெற்றியை உங்களுக்கு தன்னாக்கி கொள்ள முடியும். சனி பகவான் தாம் 10ஆம் பார்வையாக விருச்சிக மனையை பார்க்கிறார். விருச்சிக மனை உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம். 6ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கலாம்னா பார்க்கக்கூடாது. செவ்வாய் வீட்டை பார்க்கிறார். 6ஆம் இடங்கிறது கடன், எதிரி, நோய், விரோதிகள், சத்துருக்கள் தொல்லை என்று சொல்லலாம். அப்போ அந்த 6ஆம் இடத்தை பார்க்கறனால சனி பார்வை கெடுதல் தான் செய்யும். அப்போ அந்த 6ஆம் இடத்தை பார்க்கறனால கடன் பிரச்சனைகள், தேவையில்லாத கடன் பிரச்சனை வரக்கான வாய்ப்புகள் இந்த வக்கர காலத்தில் இருக்கிறது. வக்கர சனியுடைய பார்வை கொஞ்சம் கெடுபலங்களை தான் கொடுக்கும். வக்கர சனியுடைய இருப்பிடம் உங்களுக்கு ஓரளவு நன்மை தந்தாலும் பார்க்கும் இடத்தை கண்டிப்பாக கெடுப்பார். அப்போ 6ஆம் இடங்கிறது தேவைக்கு அதிகமாக ஏதோ நாங்கள் புத்திசாலித்தனமாக இருக்கிறோம், இந்த முயற்சி எடுத்தால் பெரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு யாரோ சொன்னாங்கன்னு சொல்லி இந்த பங்கு சந்தையில் முதலீடு போட்டு கடன் வாங்கி முதலீடு போட்டாங்க. கடன்காரன் உங்களை கழுத்தை நெரிப்பார். கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு பெரிய லெவலில் வீரியமாக செயல்படும். எதிரிகள் தொல்லை இப்போ கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். சனியுடைய பார்வை 6ஆம் இடத்துல இருக்கனால அடங்கி ஓய்ந்து கிடந்த எதிரிகளுடைய தொல்லைகள் அதிகமாக இருக்கும். அவர்களை நீங்கள் போராடி தான் சமாளிக்க வேண்டியிருக்கும். நோய் நொடிகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது 6ஆம் இடம். அப்போ அந்த 6ஆம் இடத்துல நோய் நொடிகள் வர இருக்கனால நோய் நொடி வரைக்கும் முன்னாடியே நீங்கள் கண்காணித்து கொடுங்க. சின்ன சின்ன நோய்கள் உடம்பில் தென்பட்டாலும் சரியான மருத்துவரை அணுகி அந்த நோய்க்கு நிரந்தரமான தீர்வை உங்களுடைய நிரந்தரமான தீர்வை எடுத்துக்கொள்ளுங்கள். சின்ன நோய் தான் அப்படின்னு விட்டுக்கிடாதீங்க. பெரிய முதலீடுகள் வியாபாரத்திலேயோ கடன் வாங்கியோ எதுவும் பண்ண வேண்டாம். கடன் கொடுத்தாலும் அன்பாக அரவணைச்சி புத்திசாலித்தனமாக நீங்கள் கடனை வாங்கி கொள்ள பாருங்கள். பொதுவாக மிதுன ராசி அன்பர்கள் கொஞ்சம் வியாபார புத்திகளும் பொதுவாகவே அவர்களுக்கு கொஞ்சம் ஞானம் அறிவு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். புதன் பகவானுடைய ஆளுமையில் இருக்கிறனால எப்படி போனால் எந்த திசையில் போனால் எந்த திசையத்தில் வர முடியும், இதை செய்தால் வெற்றி கிடைக்குமா அப்படி இதை சிந்தித்து புத்தியை நம்பி மூளையை நம்பி செயல்படக்கூடியவர்கள் மிதுனமும் கன்னிராசி என்பவர்கள். படிப்பு அறிவு அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். படிக்கவிட்டால் என்றாலும் அறிவு கூடுதலாக இருக்கும். அந்த வகையில் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி இந்த வக்கர காலத்தில் நமக்கு ஏற்படும் நன்மைகளும், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, ஒரு பெல் பட்டன் வரும் அதையும் அழுத்திக்கிடுங்க. அப்படின்னா நாங்கள் போடுற ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். நன்றி, வணக்கம். கிளர்ச்சி.